Praise the Lord. இந்த நாளிலே ஒரு வார்த்தையை நம்ம, ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே. யெகோவா ராஃபா என்றால் என்ன? யெகோவா ராஃபா என்றால் சுகம் தருகிற ஒரு தெய்வம், வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த நாமம் எங்கு, எப்படி, யாருக்கு சொன்னதென்று பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து கடந்து கானானுக்கு போற வழியிலே, வனாந்திர பாதையிலே கர்த்தர் சொல்லுகிறார் இப்படியாகுது, எகிப்தில் இருந்த வியாதிகள் உங்க மேல வராத இருக்கும் என்று சொன்னார். அங்கு அநேக கொள்ள நோய்களும் வியாதிகளும் இருக்கிறது. இன்றைக்கும் பூமியிலே அநேக வியாதிகள் இருக்கிறது. இந்த வியாதியிலிருந்து நீங்க சுகப்பட வேண்டும் என்றால் உங்களுக்கு யெகோவா ராஃபா வேண்டும். என் தேவ பிள்ளைகளே, யெகோவா ராஃபா எப்படி அவர் வாக்குத்தத்தம் பண்றாருன்னு பண்ணுங்க பாருங்க. யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாக கர்த்தர் என்றார் என்று சொல்லுகிறது கடைசி பகுதியில. ஆனா இந்த பரிகாரியாக கர்த்தர் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார் பாருங்க. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர் என்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தம் இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல, இன்று இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் சேர்ந்து கொடுத்த இந்த வாக்குத்தத்தங்கள். இந்த உலகத்தில் இருக்க எந்த வியாதிகளும் உங்ககிட்ட நெருங்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கடைப்பிடிங்க. யெகோவா ராஃபா உங்க கூடவே இருப்பார். அவர் சுகம் தருகிற தேவன் என்பதை அவர் மனுஷகுமாரனாக பூமியில இருக்கும்போது அநேக பிணங்களை எழுப்பினார், சுகம் கொடுத்தார், குஷ்டரோகியை சுகம் கொடுத்தார். என் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அவருடைய நாமத்தை சொல்லி நீங்கள் அறிக்கையிட்டால் வியாதிகள் சுகமாகும். யெகோவா ராஃபா என்று அவரை உங்களை மத்தியில வைத்துக் கொள்ளுங்க. அவர் என்றைக்கும் சுகம் தரும் தெய்வமாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த நாளை மகத்துவமா ஆசீர்வதிக்கிற, பாதுகாத்துக் கொள்ளுகிற, எல்லா வியாதியிலும் பாதுகாத்துக் கொள்ளுகிற ஒரு தேவன் நமக்கு உண்டு. அவர்தான் யெகோவா ராஃபா என்று அர்த்தமாம். நானே சுகம் தரும் தெய்வம் என்று சொல்லுகிறார். அவரே சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, பற்றிக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்க நடுவில் இருக்கும்போது உங்கள் வியாதிகள் சுகமாகும். இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.